ஆல்ரெடி வந்து நான் உங்கள்கிட்ட சொன்னேன், ஆக்சுவலாக ஸ்டேஜ் அங்கே இருக்குது, அந்த லாஸ்ட்டில் இருக்குது, ஒரு கிலோமீட்டர் பக்கம் அப்படின்னு. கிட்டத்தட்ட வண்டியில் அங்கேருந்து மீட்டர் செக் பண்ணி வந்தேங்க. ஒரு கிலோமீட்டர்னா ஒரு அவ்வளோ டிஸ்டன்ஸுங்க அது. வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. வந்தீங்கன்னா தாராளமாக உட்காரலாம். ஆனால் இங்கேருந்து பார்த்தோன்னா ஸ்டேஜில் உட்காந்துருக்க ஆள் தெரியுமான்னு தெரில. ஆனால் அவ்வளோ தூரமே வந்து சேஃப்டியாக நிறைய விஷயங்கள் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த இடங்கள் வந்து ஃபுல்லாமே பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. சாலிடாக அவ்வளோ வண்டி நிப்பாட்டலாம். எவ்வளோ மக்கள் வந்தாலும் பத்துங்க, பத்தாம இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுதுங்களா. இன்னும் ஒரு கிட்டத்தட்ட அங்கேருந்து கணக்கெடுத்தோன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டருக்கு கூட வருங்க. இப்போ கிட்டத்தட்ட அதாவது அந்த ஸ்டேஜ் அங்கே இருக்கு, அங்கேருந்து இப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சேர் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த லாரியில வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸுக்கு வந்து ஒரு 1000 to 1500 பேர் சம்திங் சொன்னாங்க. ஸோ இதே மாதிரி பாக்ஸ் எவ்வளோ பாக்ஸ் இந்த லாஸ்ட் வரைக்கும் போட போறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ அவ்வளோ லட்சம் பேர் வந்து நம்ம உட்காரலாம். இந்த தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜான். இன்னைக்கு வீடியோவில் என்ன அப்படின்னா, அப்படி ஒரு முக்கியமான இடம், பின்னாடி கொடி எல்லாத்தையுமே பார்த்து மேக்ஸிமம் கண்டுபிடிச்சிருப்பீங்க நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நம்ம வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநாடு. அப்படி எல்லாரும் அதை கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க. அது நடக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம இப்போ வந்து இருக்கிறோம். அதுக்கான வேலைகள் வந்து ஃபுல்லாக அங்கே நடந்துட்டு இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக தெரியுதுங்களா? இது வந்து நம்ம தமிழ்நாட்டு கொடி, இது வந்து புலிக்கொடி, அப்புறம் விவசாய கொடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கொடியுமே வந்து பட்டொலி வீசி பயங்கரமா பறந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோல என்ன நம்ம பெரிய ஒரு விஷயம் சொல்ல போறோம் அப்படின்னா, இந்த மாநாட்டு திடல் எங்க இருக்கு, இந்த மாநாட்டு திடலுக்கு எப்படி வரணும், இங்க என்னென்ன இருக்கு, எவ்வளவு தூரம் மக்களுக்கான ஒரு விஷயங்கள் இங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க, எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் ப்ரொவைட் பண்றாங்க, இது எல்லாமே நம்ம சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம திடலுக்கு நம்ம வந்து வர்றதுக்கு எந்த ரூட்டை எடுக்கலாம், மேக்ஸிமம் வந்து தூத்துக்குடி அந்த பக்கம் இருந்து வரவங்க எந்த வழி எடுத்தால் இந்த மாநாட்டு திடலுக்கு ஈஸியாக வரலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்ல போகிறோம். திருச்சி உள்ளே வந்து மாட்டிக்காமல் திருச்சி அவுட்டர்லேயே வர மாதிரியும் வழி செட் பண்ணியிருக்கிறாங்க. அதையுமே வந்து ஃபுல்லாக கேட்டு இந்த வீடியோவில் வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணுறோம். கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோ பாருங்கள். எவ்வளோ பிரம்மாண்டமாக வேலைகள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஸ்டேஜில் இருந்து, அதாவது இப்போ நம்ம நிற்கிறது தான் சென்டர் ஆஃப் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லாஸ்ட்டில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் தெரியுதுங்களா? ஆமாம். அது மட்டும் இல்லாமல் ஜூமிங்கில் உளுமான்னு தெரில, அவ்வளோ டிஸ்டன்ஸில் அங்கே ஒரு ஜேஜிபி ஒன்று வேலை பார்த்துட்டு இருக்கு. மாநாட்டு திடலுக்கு ஆப்போசிட் சைடு, நேர் ஆப்போசிட்டில் தான் வந்து பார்க்கிங் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கிங் அந்த பக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 234 தொகுதியில் உள்ள வேட்பாளர்களையுமே வந்து அண்ணன் இங்கே தான் அறிவிக்கிறாங்க, செந்தமிழன் சீமான் அவர்கள். ஸோ அதுக்கான வேலைகள் பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுக்கு பேக்ரவுண்டு இன்னும் ரெடி பண்ணல. என்ட்ரன்ஸே வந்து இவ்வளோ ஒரு பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு அப்படின்னா, நான் வீடியோ எடுக்கிற டைமில் மக்களுக்காக பெரும்பங்காற்றிய முக்கியமானவர்களுடைய புகைப்படங்கள்லாம் வந்து இங்கே வச்சிட்ருக்காங்க. ஐயா வீரப்பனார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாரதியார், இப்படி இது மாதிரி நிறைய பேரோட சுதந்திர போராட்ட தியாகிகள், அது மட்டும் இல்லாமல் முதன்மையானவர்கள் அனைவருமே வந்து கட்சி முன்னெடுத்து இங்கே வச்சிருக்கு. தமிழ் பாலவர், சிலப்பதிகாரம் தந்தை, குறிஞ்சி பாவலன், இவர்கள்லாம் நம்ம தமிழுடைய முக்கியமான ஒரு முன்னான விஷயங்களில் உள்ளவர்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்களை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் முன்னெடுத்து கொண்டு வரும் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து ஒரு முக்கியமான நபரை பார்க்க போறோம். அண்ணன் வந்து என்ன அப்படின்னா, ஏன் அவரை முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இங்க நீங்க பாத்துட்டு இருப்பீங்க. ஆனா அந்த ஸ்டேஜ் வந்து நம்ம பொறுப்பு இல்லையா?
ஆமாங்க ஜி, லேபர் கான்ட்ராக்ட் மட்டும்.
ஆமா, லேபர் கான்ட்ராக்ட் எடுத்துருக்கிறீங்க. இது வந்து இப்ப வேலை வந்து நடந்துட்டு இருக்குது, பயங்கரமா நடந்துட்டு இருக்கு நம்ம டீம் இல்லையா?
கண்டிப்பாக.
இது வந்து நம்ம தொகுதி வேட்பாளர்களை உட்கார வைக்கக்கூடிய இடம். அப்படி லைட்டா திரும்பிக்கணும்.
ஆமாங்க, இது ஃபுல்லாக.
இது உட்கார வைக்கக்கூடிய இடம் இல்லையா? இதுக்கு பேக்ரவுண்ட்ல என்னென்ன வருது?
ஆமாங்க, பேக்ரவுண்டில் 20 அடி எல்இடி பேனல்.
எல்இடி வருது. இந்த இதுக்கு மேல 20 அடி வருது இல்லையா?
இதுக்கு மேலே 20 அடி.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆனா இது வந்து நம்ம மக்கள் உட்காரக்கூடிய இடம் இல்லையா?
ஆமாங்க,
ஆனா இதுல ஒரு பாக்ஸுக்கு குறைஞ்சது எவ்வளவு பேர் உட்காரலாம்?
1500லேருந்து 1700, 2000 பேர் கம்பல்சரி ஒரு பாக்ஸுக்கு.
2000 பேர். இந்த ஒரு பாக்ஸுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டா நம்ம பேரிகார்டு அவுட்டர் வர அங்க வர போட்டிருக்கோம்ல, அது வரை எவ்வளவு பேர் உட்காரலாம்?
ஆமாங்க, குறைஞ்சது 11.
ஒரு பாக்ஸ்னா இதுல கவுண்டிங்கே நிறைய போடணும் போலயே. 1 2 3 4 ஒரு 5 பாக்ஸ் இருக்கு.
ஆமாம், மொத்தம் 44. 60,000லேருந்து 80,000 பேர் கம்பல்சரி உட்காரலாம்.
80,000 பேர் இந்த ஃப்ரண்ட் பொசிஷன். அதாவது ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அந்த லாஸ்ட்ல கொடி இருக்கு, அவ்வளவு தூரம் கூட கிடையாது இல்லையா?
கொடி இருக்கிற வரைக்கும்
இங்க இது வந்து பாத்தீங்கன்னா ஹாஃப் கிலோமீட்டரு உங்களுக்கு இந்த டிஸ்டன்ஸ்லயே வந்து சைட்லயே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் வருது. இந்த நெட்ல எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா வரும்.
அரை கிலோமீட்டர். ஆமாங்க,
அந்த நெட்ல எடுத்துட்டே லாஸ்ட் கொடி போட்டிருக்க இடம் கண்டிப்பா வந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் இருக்கும்.
3/4 கிலோமீட்டர் இருக்கும்
ஸ்டேஜ்ல இருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் வந்து அந்த பக்கம் இருக்குது. உண்மையிலேயே வந்து இவ்வளவு பெரிய மாநாடு நம்ம தமிழ்நாடு பார்த்துருக்குமா அப்படின்னு தெரியல எனக்கு.
கண்டிப்பாக.
பெரிய பெரிய மாநாடுகள்லாம் நடந்திருக்கு, ஆனா எவ்வளவு ஒரு சுய ஒழுக்கமா நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஆனா இங்க வந்து அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. மக்கள் வந்து அவ்வளவு சேஃப்டியா மக்களுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணுவாங்க. இதுல எல்லாத்துக்குமே சேர் கொடுக்குறாங்க இல்லையாண்ணே?
எல்லாத்துக்குமே சேர்.
ஆனா சேர் கிட்டத்தட்ட எவ்வளவு பேருக்குண்ணா அவ்வளோ?
80,000லேருந்து 1,00,000 பேருக்கு கம்பல்சரி சேர் இருக்கும்.
அதாவது அண்ணனோட முக்கியமான விஷயமே என்னன்னா, வர்றவங்க எல்லாரும் உட்காரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த மாநாட்டுல வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க.
உட்காரணும்.
அதுதான் ஒரு பெரிய ஹைலைட்டு. இந்த துணி இங்க விரிச்சிருக்கு. இந்த கிட்டத்தட்ட இதுல மட்டுமே ஒரு 1,00,000 பேருக்கு மேல நம்ம உட்காரலாம்.
இன்னும் விரிக்க வேண்டியது இருக்கு.
இன்னும் விரிக்க வேண்டியது இருக்கு.
பேலன்ஸ் லாஸ்ட் 3/4 கிலோமீட்டர் வரைக்குமே பேனல்.
ஆமா, இப்ப நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஒரு இந்த வீடியோ நீங்க பாத்துட்டு இருக்கப்ப மாநாட்டுக்கு ஒரு 3 நாளுக்கு முன்னாடி இந்த வீடியோ நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ஆக்சுவலா வந்து பாதி வேலைகள்லாம் நடந்திருக்கு, இன்னும் வந்து முக்கியமான வேலைகள் வந்து இனிமேதான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அண்ணா, உங்க பேர் என்ன?
என் பேர் சவுந்தரராஜன்.
சவுந்தரராஜன். நம்ம லோக்கல் அண்ணே,
ஆமாம், பக்கத்தில் மணப்பாறை ஆலம்பட்டி புதூர் சித்தாமட்டம்.
ஆலம்பட்டி புதூர். இன்னும் சொல்ல போனா ஆலம்பட்டி புதூருங்கிறது இந்த இடத்துல இருக்கு. ஆக்சுவலா நம்ம மணப்பாறையில இருக்கிறோம். இங்க மணப்பாறையில இருந்து இது எத்தனை கிலோமீட்டர்?
மணப்பாறையிலேருந்து கரெக்டாக ஒரு 13 கிலோமீட்டர்.
13 கிலோமீட்டர் வரும். இந்த பக்கம் திருச்சின்னா 26 கிலோமீட்டர்.
திருச்சி 26 கிலோமீட்டர்.
இதுக்கு சென்ட்ரா பிளேஸ்ல வந்து இருக்கு. ரோட்டுக்கு லெஃப்ட் சைடு. இந்த ஹைவே வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Trichy to Dindigul highway.
ரோட்டுக்கு லெஃப்ட் சைடு Dindigul highway.
ஆமா, திருநெல்வேலி இந்த லைன்ல இருந்து வரவங்க அந்த ஹைவே கரெக்டா யூஸ் பண்ணிக்கலாம்.
கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம்.
தூத்துக்குடி லைன்ல இருந்து வரவங்க அந்த பக்கம் இருந்து இங்க வரணும். எந்த வழியில கொடுத்துருக்காங்க இங்க வரதுக்கு?
ஆமாம், விராலிமலை டு மணப்பாறை போய் தான் ரிட்டர்ன் வரணும்.
எல்லா வண்டியும் மணப்பாறை வந்து வர மாதிரி தான் பிளான்.
ஆமாங்க, எல்லாமே பிளான் அதான்.
எப்படி இனாம்குளத்தூர் வழியா யூஸ் பண்ணல, அது சின்ன வழியா இருக்கிறதுனால ஆப்போசிட் போக முடியாது.
இல்லை, இனாம் குளத்தூர் வழியாக யூஸ் பண்ணலை, கொடுக்கல. ஆமாம், ஆப்போசிட் போக முடியாது. அதனால மேக்ஸிமம் புதுக்கோட்டை அந்த லைன் வர்ற வண்டி இப்படி திருச்சி வழியாக வந்தால் வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா விராலிமலை வந்து மணப்பாறை வந்து தான் நம்மளுக்கு.
ஓகே ஓகே. புதுக்கோட்டை லைன் எடுத்து அந்த பக்கம் புதுக்கோட்டை மேற்கு கிழக்கு அந்த பக்கம் இருந்து வரவங்க திருச்சி எடுத்துக்கலாம்.
ஓகே, மணப்பாறை வந்து தான் வரணும்.
இல்லைன்னா மணப்பாறையே யூஸ் பண்ணலாம் இல்லையா? கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா கண்டிப்பா.
இங்கே அலோடு கிடையாது உள்ள.
பயங்கரமா வேலை நடந்துட்டு இருக்கு. இந்த பிளாட்ஃபார்ம் எல்லாம் அண்ணனோட கண்ட்ரோல் தான். அனைத்துலகும் இன்பமுறை மக்களுக்காண்டி செந்தமிழன் சீமான் அண்ணன் வந்து அவங்களால முன்னிருக்கக்கூடிய இந்த மாநாடானது எலெக்ஷன், அதாவது எலெக்ஷன் வந்து கிட்டத்தில் வந்துருச்சு. இன்னொரு 2 to 3 மாதம் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ள இந்த மாநாடு வந்து பெரிய லெவலில் பண்ணணும் அப்படிங்கிறது அண்ணனோட கனவு. ஸோ அதுக்காக எல்லாரும் நிறைய சென்னையிலேருந்து வேட்பாளர்கள், முக்கியமாக நம்ம 234 தொகுதியில் உள்ள முக்கியமான வேட்பாளர்கள்லாம் வந்து ஆக்சுவலாக அங்கே இருக்கிறாங்க. அவங்ககிட்ட இன்டர்வியூ எடுக்கல, அவங்க மேம் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக ஸ்டேஜ் இந்த பக்கம் இருக்குது. அதுக்கு ஸ்டேஜுக்கு ரைட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாத்ரூம், அதாவது பெண்களுக்கான பாத்ரூம். அது மட்டும் இல்லாமல் அதாவது ரெஸ்ட் ரூமு ஜென்ஸுக்கு தனியாக, உமன்ஸுக்கு தனியாக ஒரு 20 சம்திங் வந்து இங்கே பண்ணுறதா சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் குடி தண்ணி குழந்தைங்களாம் கண்டிப்பாக கூப்பிட்டு வருவாங்க. நாம் தமிழரோட மாநாடு அப்படின்னாலே அது ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா எல்லா விஷயமே உள்ள இருக்கும், எங்கேயும் வெளியில தேடி அலைய வேண்டியதில்லை. குறிப்பா தண்ணி அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு, அதாவது இது ஒவ்வொரு ஸ்கொயர் ஸ்கொயரா வந்து பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்கொயருக்குள்ளேயுமே வந்து ஒவ்வொரு வாலண்டியர்ஸ் வந்து உள்ள வச்சிருப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட நம்ம வாட்டர் வேணா கேட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டேப்பு, அதாவது நம்ம டேங்க் வச்சு ஒரு இடத்துல டேங்க் வச்சு பைப் வழியாக கொண்டு வந்து அந்தந்த இடத்துக்கு வர மாதிரியும் ப்ரொவைட் பண்ண போறாங்க. ஸோ நம்ம ஒரு மாநாட்டுக்கு ஒரு 4 நாளுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஸோ நான் என்ன இந்த வீடியோனால மக்களுக்கு என்ன பயன் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, ஸோ நம்ம தைரியமா வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு மக்கள் வரணும். ஸோ இங்கே அவ்வளோ சேஃப்டியாகவும் பயங்கரமா வந்து வேலை நடந்துட்டு இருக்கு. சொல்ல போனால் கீழே விரிச்சிருக்க இந்த இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே சாதாரணமாக விரிக்கல, நம்ம ரோட் ரோலர் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு நல்லா மூவ் பண்ணி படுத்து உருளை நாங்கள் அங்கே பாருங்க. ஆக்சுவலாக வந்து வெறுங்காலில் தான் நான் நடந்துட்டு இருக்கிறேன். ஸோ செம்மையா ஒரு என்ன சொல்றது, படுத்து தூங்கலாம் போல அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ வேற மாதிரி இருக்கு. மக்களே, நீங்க தாராளமா உங்க ஃபேமிலியோட இதுல வந்து நீங்க கலந்துக்கலாம். நீங்க ஓன் வெஹிக்கிளையும் வரலாம், இல்ல மொத்தமா ஒரு வெஹிக்கிள் எடுத்து வரீங்கனாலும் தாராளமா வாங்க. ஏன்னா இந்த ஃப்ரண்ட் கேமரால எடுத்துட்டு இருக்கேன். இது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா, இருங்க பேக் கேமரா. இப்போ நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு சென்ட்ரா பிளேஸ்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஜூம் பண்றேன். இந்த கேமரால அவ்வளோ தூரம் போக மாட்டேங்குது. ஒரு ஒரு 200 மீட்டர் இருக்குங்க. நான் இப்போ வந்து ஸ்டேஜ்ல இருந்து பேசிட்டு இருந்தேன், அதுல இருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து நான் இருக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 600 மீட்டர், கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் இருக்குங்க. ஆக்சுவலா அந்த வெஹிக்கிள் வந்து பார்க்கிங் கொடுத்துருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாநாடு நடக்கக்கூடிய இடத்த விட ஒரு 2 மடங்கு இருக்குங்க. ஏக்கர் கணக்குல சொல்லணும் அப்படின்னா எவ்வளவு ஏக்கர் இருக்குன்னே தெரியலங்க, கிலோமீட்டர் கணக்குல இருக்கு. எல்லாமே உள்ள கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு வாலண்டியர்ஸ்ல இருந்து எல்லா சப்போர்ட்டுமே பண்றாங்க. ஸோ பயப்படாம மக்களே வாங்க, வந்து அண்ணனுக்கு ஒரு பெரும் பங்கை வந்து நம்ம கொடுக்கணும். அதாவது பணமாவோ இதுவோ இல்லாம அண்ணன் நாங்க இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்களாகி நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணனோட சார்பில் செந்தமிழன் சீமான் அண்ணனுடைய வேண்டுகோளா இதை நான் உங்களுக்கு வைக்கிறேன். ஸோ நம்ம என்னதான் யூடியூப் சேனல் நிறையா வச்சு நிறைய விஷயங்கள் போட்டுட்டு இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் பண்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படிங்கிற எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ணனுங்க தான் வந்து கீழே வந்து அந்த ஃப்ளோர்லாம் வந்து பயங்கரமா அந்த இதுல கீழே பாருங்க, கீழே வந்து ஒரு பயங்கரமா ஒரு சர்ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ரோட் ரோலர்லாம் விட்டு அந்த மட்டம் கட்டினதுக்கு அப்புறம் தான் வந்து இது விரிக்கிறாங்க. அதுக்கான பணிகள் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஃப்ரண்ட்ல இருந்து இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் 2-3 நாள் இருக்கிறதுனால ஸோ அந்த ப்ராசஸ் ஒர்க் வந்து போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தேன், அந்த ரோட் ரோலர் வச்சு மட்டம் பண்ணி தான் அங்கே எல்லாம் மக்கள் உட்கார்றதுக்கான விஷயங்கள் சேர்லாம் போடுறது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த உருட்டிட்டு இருக்காங்க பாருங்க இந்த பக்கம். அப்படியே அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மட்டம் பண்ணுறதுக்கு ஜேஜிபி வந்து வேலை நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம வாகனம் இங்கே இருக்கு. இது வந்து என்ன அப்படின்னா நம்ம வேட்பாளர்கள் வந்து இதில் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இதுக்கு பின்னாடி அவங்க அந்த அந்த உட்கார்ந்துருக்க அந்த இடத்துக்கு மேலே 20 அடி LED திரை வந்து அதில் வைக்கிறாங்க. ஸோ இந்த டீம் தான் வந்து அந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கான ப்ரொவிஷன் தான் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதில் அதுக்கு மேலே வருது. ஆக்சுவலாக வந்து நம்ம வீடியோ எடுக்கிற டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநாட்டுக்கு ஒரு 3 நாளுக்கு முன்னாடி ப்ரோ. இந்த பக்கம் வந்து வேலை நடந்துட்டு இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக ஸ்டேஜ் வந்து அங்கே இருக்கு. இப்போ நான் வந்து இதான் சென்டர் பாயிண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஜூம் பண்ணி காட்டுறேன், தெரியுதான்னு தெரில. அந்த வண்டியெல்லாம் போயிட்டு இருக்குங்களா, அந்த அங்கே அதெல்லாம் தாண்டி தான் இருக்குது. ஜூம் அவ்வளோ தூரம் போக மாட்டேங்குது வீடியோங்கிறதுனால. அவ்வளோ ஒரு பயங்கரமா கொடியெல்லாம் பறந்துட்டு இருக்கு மக்களே. ஸோ அந்த பக்கம் பாருங்க, டோசர்லாம் வந்துச்சு. அதை என்ன சொல்றது, பின்னாடி நம்ம அதாவது பார்க்கிங்க்கு நம்ம கார் எதுவும் வரையில அங்கே முள் இதெல்லாம் முள்காடா இருந்துச்சு. ஸோ க்ளீன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால பஞ்சரோ இல்லை வேற எதுவுமே ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி டோசர் வச்சு ஃபுல்லா அந்த ஏர் ஓட்டுறாங்க, தெரியுதுங்களா? ஃபுல்லாவே வந்து ஒரு மாதிரியா அந்த டோசரோட பேக்கு இதை வச்சு ஃபுல்லா உழுதுட்டு அதுக்கு மேல டோசர் வச்சு மட்டம் கட்டி அதுக்கு மேல வந்து நம்ம ரோட் ரோலர் வச்சு மட்டம் பண்றாங்க. அவ்வளோ சேஃப்டியா பண்ணிட்டு இருக்காங்க. பரவாயில்ல. மக்களை, நீங்க எவ்வளோ லக்ஸரி கார்ல வந்தாலும் தாராளமா அங்க வந்து உங்க காரை பயப்படாம எங்க வேணா பார்க் பண்ணலாம். ஸோ ஏன்னா அந்த பக்கம் எல்லாமே முள்காடு தான். ஸோ எங்கிட்டுமே உங்களுக்கு எந்த என்ட்ரன்ஸ்ல வரீங்களோ அந்த வழியே போய்க்க வேண்டியதான். ஏன்னா அந்த அளவுக்கு தான் அங்கே இருக்குது. ஸோ மக்களே பயப்படாம வாங்க, பி சேஃப். பயங்கரமா இருக்கு. வந்து எல்லாரும் நல்லபடியா மாநாட்டை முடிச்சு கொடுங்க.
அப்புறம் வீடியோ ஸ்டார்டிங்கில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னா வர்ற வழியை பற்றி பேசியிருந்தோம். ஆக்சுவலாக இந்த மாநாட்டு திடல் அமைஞ்சிருக்க இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி டு திண்டுக்கல் ஹைவேங்க. இந்த ஹைவேல கிட்டத்தட்ட இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணப்பாறை வந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல மணப்பாறை இருக்கு. இந்த பக்கம் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு 20-25 கிலோமீட்டர் திருச்சி இருக்கு. ஸோ இந்த பக்கம் புதுக்கோட்டை, திருச்சி, சென்னை அந்த பக்கம் இருந்து வரீங்க அப்படின்னா நீங்க திருச்சி எடுத்து திருச்சி அவுட்டர்ல இருந்து தாராளமா வரலாம். சென்னையில இருந்து வரவங்க திருச்சி எடுத்து வந்துருங்க. புதுக்கோட்டை அந்த பக்கம் அங்கிட்டு நம்ம ராமநாதபுரம் அங்கிட்டு அந்த பக்கம் நம்ம என்ன சொல்றது புதுக்கோட்டைக்கு அந்த பக்கம் உள்ளவங்க எல்லாருமே வந்து விராலிமலை ரூட் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு பெட்டரா இருக்கும். ஸோ நீங்க தூத்துக்குடி லைன்ல இருந்து வரீங்க அப்படின்னா திருச்சி டு மதுரை ஹைவேல வருவீங்க. நீங்க மதுரை ஹைவேல வந்தீங்க அப்படின்னா மணப்பாறையிலேருந்து உள்ள வந்துக்கலாம். மணப்பாறையிலேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா அந்த ஹைவேலேருந்து மணப்பாறை வந்து ஒரு 10 கிலோமீட்டர், இது ஒரு 15 கிலோமீட்டர். ஸோ இந்த டிஸ்டன்ஸ் வந்து ஒரு சிங்கிள் ரோடு. இந்த 15 கிலோமீட்டர் வந்து ஹைவே. ஸோ அந்த 10 கிலோமீட்டர் வந்து சிங்கிள் ரோடு வரும், அதாவது இரண்டு வழிச்சாலை வரும். ஸோ நீங்கள் அந்த நான்கு வழிச்சாலைலேருந்து இந்த நான்கு வழிச்சாலையை பிடிக்கணும் அப்படின்னா அந்த ரூட் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா மதுரை அந்த அங்கிட்டிருந்து வரீங்க அப்படின்னா நீங்கள் மதுரையிலே திண்டுக்கல் மாறிடுங்க. திண்டுக்கல் மாறினீங்க அப்படின்னா ஒரே ஹைவே தான், நேராக வந்து நம்ம மாநாட்டு திடலுக்கு பக்கத்துல இறங்கி மீட்டிங் வந்துடலாம். ஸோ நீங்கள் வழியை கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க. நான் கீழே இதோட லொக்கேஷன் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ உங்களுக்கு கரெக்டான இடம் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, அதாவது மாநாடு திடலோட ஐடென்டிஃபை வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அதை எடுத்து ஓரளவுக்கு மேப்பை கண்டினியூ பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதோட டீட்டெயில் மட்டும் கொடுக்குறேன், நீங்கள் மேப்பில் எந்த இடம் போட்டால் கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பயப்படாமல் வாங்க. நிறையா விஷயங்கள் வந்து மக்களுக்காண்டி நிறைய விஷயங்கள் பண்ணி வச்சுருக்காங்க. லேடிஸ்க்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாத்ரூம்லாம் வந்து பயங்கரமாக ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பயப்படாமல் அதை சுற்றி துணியெல்லாம் கட்டி ஒரு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரெஸ்ட் ரூமை ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வேட்பாளர் வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து அவ்வளோ சேஃப்டியாக இருக்கும் பிரதர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ மக்களே ஃபேமிலியாக வாங்க, அண்ணன் வந்து ஃபேமிலியாக வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தது ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் நீங்கள் தைரியமாக ஃபேமிலியாக வரலாம். அவ்வளோ விஷயங்கள் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ வாலண்டியர்ஸ் நிறையா இருக்காங்க. பயப்படாமல் வாங்க, சேஃபாக வந்துட்டு நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டு போங்க. இந்த பக்கம் அதாவது ஆக்சுவலாக நம்ம இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்குது இது வந்து திருச்சியிலேருந்து வர ரூட்டு. இந்த ரூட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நம்ம இனாம்குளத்தூர். இதுவும் அந்த ஹைவேலேருந்து உள்ளே வரக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த டிஸ்டன்ஸ் விட்டீங்க அப்படின்னா இது வந்து திருச்சி டு திண்டுக்கல் ஹைவே. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு இது ஒரு வழி, இது வந்து இனாம்குளத்தூர் வழி. மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு 4 முனை சந்திப்பு ஒன்று இருக்கும். இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா பார்க்கிங்க்கு உள்ளே போகலாம். இல்லை அப்படின்னா இதில் ஆப்போசிட் போயிட்டு அந்த பாலத்தில் கட் பண்ணி கீழே வரணும். வந்து ரைட் எடுத்தீங்க அப்படின்னா மாநாட்டு திடலில் வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க.
எங்கே இருந்தாலும் ட்ரெயின் மூலிமா வரலாம். ட்ரெயின் மூலிமா வந்துட்டு ட்ரெயினை வந்து இறங்கிட்டீங்க அப்படின்னா மணப்பாறையிலேருந்து கரெக்டாக ஒரு 13 கிலோமீட்டர் தான் நம்ம மாநாடு திடல். அது மட்டும் இல்லாமல் இங்கிட்டு இந்த பக்கம் வையம்பட்டி வந்து ஒரு 15 கிலோமீட்டர். அந்த 15 கிலோமீட்டரில் வந்து குரு மஹால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மண்டபம் ஒன்று எடுத்துருக்காங்க. முன்னாடியே வந்தீங்கன்னா அங்கே ஸ்டே பண்ணிக்கலாம். மாநாடு நடக்கிறதுக்கு ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடி வர அதை யூஸ் பண்ணிக்கலாங்க.